வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாத கன்னிராசி பலன் பகுதி ஒன்று. இந்த புரட்டாசி மாதம் பதினைஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல் ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை வரை உள்ள அக்டோபர் மாத கன்னிராசி பலன் பகுதி ஒன்றை விரிவாக பார்ப்போம். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ் மாதமான ஐப்பசி மாதம் பிறக்கிறது. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. அக்டோபர் மாத கன்னிராசி பலன். பொதுவாக கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பலவிதமான ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக இருக்கும் என்று கிரகநிலைகள் கூறுகின்றன. ஆகையால் சில சூழ்நிலைகளில் கன்னிராசி மக்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இருப்பினும் கன்னிராசிக்கு மற்றவற்றில் இந்த மாதம் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பலாம். இந்த மாதம் முழுவதும் குரு பகவான் வியாழன் ஒன்பதாம் வீட்டில் தனது வாசத்தில் இருப்பார். மேலும் அவரது நல்லதொரு பார்வை உங்கள் ராசி அடையாளத்தில் இருக்கும் என்பதால் நீங்கள் எல்லா நேரமும் சரியான முடிவுகளை எடுப்பதில் உங்களுக்கு அவர் உதவி செய்வார் என்று நம்பலாம். அது மட்டுமின்றி ஒன்பதாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் நேரத்தில் ராஜயோக பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த மாத தொடக்கத்தில் ராசி அதிபதியான புதன் பதினோராம் வீட்டில் அமர்வதால் உங்களின் பொருளாதார நிலை மேம்படும் என்று என்றும் சூழல் இருக்கிறது. இருப்பினும் பன்னிரெண்டாம் வீட்டில் சூரியனும் ஆறாம் வீட்டில் சனியும் இருப்பதால் செலவுகள் கூட அதிகரிக்கும். கன்னிராசி ஊழியர்கள் எந்தவிதமான பிரச்சனையும் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். இவர்கள் மேற்கூறியவற்றில் கருத்துடன் செயல்பட்டால் இந்த மாதம் கன்னிராசி மக்களுக்கு அவர்கள் வேலையில் நல்ல வெற்றியை பெற்று மகிழ்ந்து வாழலாம். மற்றும் மற்றவர்களாலும் உங்களின் உழைப்பாலும் தாங்கள் உந்துதல் தங்களுடைய உந்துதல்களாலும் ஈர்க்கப்படுவார்கள். கன்னிராசி வியாபாரிகளுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். இவர்களின் வணிக பயணங்கள் இவர்களுக்கு நல்லதொரு ஆதாய பலனை வெற்றிகரமாக முடிவில் கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் கன்னிராசி மக்கள் தங்கள் நிறுவனத்தை முன்னோக்கி நகர்த்துவதில் வெற்றி பெறுவார்கள். முதல் பாதியில் கன்னிராசி மக்களின் காதல் உறவுகளுக்கு இந்த மாதம் சுமாரானதாக இருக்கும். இருப்பினும் இந்த மாதம் இரண்டாம் பாதியில் இவர்களின் காதலின் முன்னேற்றம் நல்லதொரு சாத்தியமாக இருக்கும் சூழல் இருக்கிறது. கன்னிராசி மக்கள் தங்கள் காதலிடமிருந்து எதையும் மூடி மறைக்க வேண்டாம், மூடி மறைத்து வைத்திருக்க கூடாது. உங்கள் மனதில் இருப்பதை அவருடன் மனமிருந்து உண்மையுடன் பேச முயற்சிக்க வேண்டும். எந்த மறைப்பும் உங்களின் இணைப்பில் சந்தேகத்தை ஏற்படுத்தலாம். இந்த சூழல் இருப்பதால் சற்று கவனமுடன் இருங்கள்.
திருமணமான கன்னிராசி மக்களுக்கு கலவையான பலன்கள் இருக்கும் என்று நம்பப்படுகிறது. ஒருவரும் உங்கள் உறவில் காதல் மற்றும் ஆர்வத்திற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் பரஸ்பர தகராறுகளும் உருவாகும். எனவே சற்று எச்சரிக்கையுடன் உங்களுடைய வாழ்வையும் பேச்சுவார்த்தைகளையும் தொடர வேண்டும். மாதத்தின் ஆரம்பத்தின் ஆரோக்கியத்திற்கு சிறப்பாக இருக்கும். ஆனால் பிற்பாதியில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம் என்றும் கணிக்கப்படுகிறது. கன்னிராசி மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். கன்னிராசி மாணவர்கள் தங்கள் கவனத்தை தக்க வைத்துக் கொள்வதில் சில சிரமங்களை சந்தித்தாலும் இவர்கள் படிப்படியாக கல்வியில் வேகத்தை கூட்டி தங்கள் படிப்பிற்கு உகந்த ஒரு வழியை கண்டுபிடிப்பார்கள். கன்னிராசி மக்கள் குடும்ப வாழ்க்கையில் சுவாரஸ்யம் என்பது மிதமானதாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவீர்கள். நீங்கள் செய்யும் எந்த வேலையிலும் வெற்றி அடைவதற்குண்டான சூழல் இருக்கிறது. கன்னிராசி மக்களின் தொழில் சார்ந்து பார்க்கும் பொழுது கன்னிராசி மக்களுக்கு தொழில் ரீதியாக சாதகமானதான நிலை இருக்கிறது என்று கிரக நிலைகள் அறிவிக்கின்றன. இந்த ராசிக்கு பத்தாம் வீட்டின் அதிபதியான புதன் மாத தொடக்கத்தில் பதினொன்றாம் வீட்டில் இருப்பது இவர்களுக்கு சாதகமான சூழ்நிலையை குறிக்கிறது. கன்னிராசி மக்களின் மன விழிப்புணர்ச்சி மற்றும் தகவல் தொடர்பு பாணி இவர்கள் எல்லா விதமான போட்டிக்கும் தயாராக வைத்திருக்கும். இதன் விளைவாக கன்னிராசி மக்களின் தொழில்முறை யாவற்றிலும் இவர்கள் தடங்களின்றி தடையின்றி வெற்றியை பெறுவார்கள். புதன் பகவான் சிம்மத்தின் பன்னிரெண்டாம் வீட்டிற்குள் நுழையும் நேரத்தில் இவர்கள் வேலை செய்யும் அலுவலகத்தில் சில சலசலப்பு மற்றும் அதிகப்படியான வேலைகளை இவர்கள் செய்ய வேண்டிய சூழல் உருவாகும். இதனால் கன்னிராசி மக்கள் தங்கள் வேலையை முடிக்க நிறைய முயற்சி செய்ய வேண்டியிருக்கும், கடினமாக உழைக்க வேண்டும். இந்த பகுதியில் உங்களுக்கு பல நீண்ட பயணங்கள் இருக்கலாம். இந்த பயணங்கள் மூலம் இவர்கள் தங்களின் வேலைக்கு முன்னுரிமை அளித்து அதன் மூலம் பயனடைவார்கள். புதன் உங்கள் ராசியான கன்னிராசியில் பிரவேசிக்கும் சமயத்தில் கன்னிராசி மக்களின் வேலை இன்னும் சிறப்பாக மேம்பட்டு இருக்கும் மற்றும் இவர்கள் மூத்த அதிகாரியின் உதவியையும் இவர்கள் பெறுவார்கள். இதனால் கன்னிராசி மக்கள் தங்கள் வேலையில் முன்னேற்றம் ஏற்பட்டு நலமாக மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். இவர்கள் ஆறாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் அக்டோபர் மாதம் முழுவதும் ஆறாம் வீட்டில் பிற்போக நிலையில் இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இதனால் அவர் உங்களின் வேலையில் உங்களுக்கு அழுத்தத்தை ஏற்படுத்துவார். இருப்பினும் நீங்கள் உங்கள் வேலை முயற்சியிலிருந்து பின்வாங்க மாட்டீர்கள் மற்றும் உங்களின் சக ஊழியர்கள் யாராவது உங்களுக்கு உதவுவார்கள். அதன் காரணமாக நீங்கள் செய்யும் வேலையில் வெற்றி பெறுவீர்கள். சூரியன் பன்னிரெண்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் கன்னிராசி மக்கள் மாத தொடக்கத்தில் கடுமையான வார்த்தைகளை பேசுவதையோ யாரிடம் சண்டையிடுவதையோ தவிர்க்க வேண்டும்.
பதினாறாம் தேதிக்கு பிறகு சூரியன் மாறும்போது மாதத்தின் இரண்டாம் பாதியில் இந்த நிலை மேம்படும். வணிக வியாபாரம் செய்பவர்கள் மாதத்தின் மத்தியில் நல்ல லாபத்துடன் இருப்பார்கள். கன்னிராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதியான குரு பகவான் வியாழன் ஒன்பதாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் தொழில் நிமித்தமாக பயணங்கள் உண்டாகும். மற்றும் அக்டோபர் இரண்டாம் வாரத்தில் குரு பகவான் வக்கரமாகி பின்வாங்குகிறார். இந்த வாரத்தில் கன்னிராசி மக்கள் மிகுந்த லாபத்தை அடைய வாய்ப்புகள் இருக்கிறது. ராகு பகவான் இந்த மாதம் முழுவதும் ஏழாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் சில அசம்பாவித சம்ப அசம்பாவித சம்பவங்கள் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கிறது. கவனமுடன் செயல்படுங்கள். இருப்பினும் குருவின் ஐந்தாம் பார்வையால் உங்களுக்கு தேவையான பாதுகாப்பு நலமாக கிடைக்கும். கன்னிராசி மக்களின் வியாபாரத்தில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை செய்து கொண்டே இருப்பார்கள். இதனால் இவர்களுக்கு சில நன்மைகள் தருவதாகவும் சில தீமைகளை உண்டாக்குவதாகவும் இருக்கும். எனவே எந்த மாறுதலிலும் எச்சரிக்கையும் கவனமுடன் செயல்பட வேண்டும். அவசர முடிவுகளை எக்காரணம் கொண்டும் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த மாத தொடக்கத்தில் சுக்கிரன் ஏழாவது வீட்டை பார்ப்பதால் தங்களின் வியாபாரத்தில் நல்லதொரு லாபம் கிடைக்கும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூரியனும் புதனும் உங்கள் ராசியில் அமர்ந்து ஏழாவது வீட்டை பார்ப்பதால் உங்கள் புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் வியாபாரத்தில் உள்ள சிக்கல்களை நீங்கள் சரியாக கவனித்து அதை பிரித்து சமாளிக்க முடியும். இருந்த போதிலும் ராகு பகவான் இந்த மாதம் முழுவதும் தங்களை ஏழாவது வீட்டில் இருப்பதால் ஏற்றத்தாழ்வு ஏற்படும். எனவே சற்று எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் இருக்க வேண்டும். கன்னிராசி மக்களின் நிதி சார்ந்து பார்க்கும் பொழுது உங்களின் பொருளாதார நிலையை பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் புதன் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து வருமானத்தை அதிகரிப்பதில் உங்களுக்கு உதவுவார். அதே நேரத்தில் பன்னிரெண்டாம் வீட்டில் சூரியன் இருப்பதும் சனியின் அம்ச பார்வை செய்வதால் உங்கள் செலவுகள் அதிகரிக்க சூழல் இருக்கிறது. அதைத் தொடர்ந்து உங்கள் ராசி அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டிற்கு மாறுவதால் உங்கள் செலவும் மேலும் கட்டுக்கடங்காமல் உயரும். இருப்பினும் உங்கள் வருமானம் அதற்கு தகுந்தாற்போல் உயர்ந்து சீராகும். இதைத் தொடர்ந்து சூரியன் கன்னிராசியில் புதனுடன் சேருவதால் செலவுகள் அதிகமாகும். அதற்கு தகுந்தாற்போல் உங்கள் வருமானத்தையும் மேம்பட செய்வார்கள். உங்களுக்கு வருகின்ற வருமானம் போதுமானதாக இருக்கும். ஏனெனில் உங்கள் செலவுகள் யாவும் உங்களின் கட்டுப்பாட்டில் இருக்கும். இதன் விளைவாக இந்த மாதம் நீங்கள் நலமாக வாழ முடியும். எனினும் ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்திலும் உங்கள் செலவுகளை நீங்கள் சரியாக கண்காணிக்க வேண்டும். இதன் விளைவாக உங்களுக்கு சாதகமான ஒரு பொருளாதார நிதி சூழலை உங்களால் உருவாக்கி நிர்வகிக்க முடியும் என்று நம்பி செயல்பட வேண்டும். இதனால் நீங்களும் உங்கள் குடும்பமும் மகிழ்ச்சியாக வாழும். முக்கியமாக கன்னிராசி மக்களின் மற்றுமுள்ள காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள், குடும்பம், நண்பர்கள், ஆரோக்கியம், பரிகார ஆலோசனை கணிப்புகளை அடுத்த பதிவு பகுதி இரண்டில் பார்த்து கேட்கவும். இப்பதிவை பார்த்து கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் நண்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நாம் முன்னோர்களை மனம் வந்து போற்றுவோம். வணக்கம். நன்றி.